இந்த மரபு வழியைச் சேர்ந்த ஒரு பிஷப் இந்திய மெய்ஞானத்தை பற்றி நிறையா கேள்விப்பட்டிருந்தார்.
So a bishop from this order had heard so much about
அவர் இந்தியாவுக்கு போக விரும்பினார். யோகி புன்னகையோட சொல்கிறேன், எந்த கேள்வியானாலும் கேளுங்க அப்படின்னாரு. இல்லை இல்லை, எங்கே போப், எங்களுக்கு வாழ்க்கை முள்ளு மாதிரின்னு சொல்லியிருக்காரு.
and even symbolically,
அதுக்கு அடையாளமாக இயேசுவே முள் கிரீடத்தை அணிஞ்சார்.
too much
சொர்க்கத்தை பற்றி அதிகமாக பேசப்படுறது எதனாலன்னா, தங்களை தாங்களே நரகமாக்கிக்கிட்டவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
because there are too many made a hell out of themselves.
உங்கள் வேலையை பற்றி கவலைப்படாதீங்க, அதை விட்டுடுங்க. உங்களுக்கு என்ன வேணும்? உங்களுக்கு மேலே ஒரு கூரை வேணுமா? நான் தரேன். உங்களுக்கு தினமும் சாப்பாடு வேணுமா? நான் தரேன். நீங்கள் இவ்வளோ செஞ்சால் போதும், ஒரு இடத்துல உட்காந்து ஆனந்தமாக இருக்கணும். உங்கள் வாழ்நாள் முழுக்க நான் உங்களுக்கு சாப்பாடு தர்றேன். உங்களால் அப்படி இருக்க முடியுமா? முடியாது. நீங்கள் தினமும் எதையாவது போட்டு உழப்பணும்.
Every day. <laughs>
வாழ்வாதாரத்துக்காக தான் வேலை செய்கிறோம்னு மக்கள் சொல்கிறாங்க. நான் சொல்கிறேன், கவலைப்படாதீங்க, நான் உங்களுக்கு அடைக்கலம் தர்றேன், தினமும் சாப்பாடு தர்றேன், பிரச்சனையே இல்லை. நீங்கள் இவ்வளோதான் செய்யணும். தினமும் நான் ஆனந்த கண்ணீரை பார்க்க விரும்புகிறேன். அதை மட்டும் செஞ்சால் போதும். நீங்கள் எந்த வேலையும் செய்ய வேண்டியதில்லை, நீங்கள் எனக்கு சேவை செய்ய வேண்டியதில்லை, நீங்கள் எதுவும் செய்ய தேவையில்லை, ஒன்றும் இல்லை, சும்மா இங்கே ஆனந்தமாக உட்காந்துருங்க, நாங்கள் உங்களுக்கு சாப்பாடு தருவோம், உங்களை வணங்குவோம். அது முடியாது. அதனால பிரச்சனை உங்கள் வேலையில் இல்லை, பிரச்சனை உங்கள் வாழ்க்கையில் இல்லை, பிரச்சனை நீங்கள் வாழ்கிற உலகத்தில் இல்லை.
Life, the problem
பிரச்சனை இதுதான்.
is just that
இது சிரமம் இல்லாமல் அழகாக நடக்கிறதுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் செய்யலை,
for this one to flow through this effortlessly, beautifully.
அதுக்கு தேவையான செயல்கள் செய்யப்படலை. அது தற்செயலாக நடக்கும்னு நம்ம நம்புகிறோம்.
Hoping it will happen by accident.
இது தற்செயலாக நடக்காது.
Lot of people in the world
உலகத்தில் பல பேர் அமெரிக்காவை சொர்க்கம்னு நினைக்கிறாங்க. ஆனால் இங்கே வாழ்கிறவங்க அப்படி நினைக்கிறதே இல்லை.
live,
அப்படிதானே? ஆமாவா இல்லையா?
lot of people dying to get an entry into the country.
உலகத்தில் நிறைய பேர் இந்த நாட்டுக்குள்ளே நுழையிறதுக்கு துடிக்கிறாங்க. நீங்கள் தெற்கு எல்லைகளை திறந்தா ஒரு கோடி மக்கள் நாளைக்கு காலையில் உள்ளே வந்துடுவாங்க. ஏன்னா இது சொர்க்கம்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் உங்கள் அனுபவத்தில் அப்படி இல்லை, இல்லையா?
You are not heaven because
நீங்கள் இதை சொர்க்கமாக உணரலை. ஏன்னா நரகமும் சொர்க்கமும் எங்கேயோ இருக்கிற இடங்கள் இல்லை. நரகமும் சொர்க்கமும் உங்களுக்குள்ள நீங்கள் உருவாக்கிக்கிறது இல்லையா? சொர்க்கத்தை பற்றி அதிகமாக பேசப்படுறது எதனாலன்னா, தங்களை தாங்களே நரகமாக்கிக்கிட்டவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
because there are too many who made a hell out of themselves. If you
உங்களை நீங்களே சொர்க்கமாக ஆக்கியிருந்தா நீங்கள் சொர்க்கத்துக்கு போகிறத பற்றி பேசுவீங்களா?
talk about going to heaven,
இப்போ நீங்கள் இங்கே சும்மா உட்காந்தாலே பரவசமாக உணர்ந்தா நீங்கள் சொர்க்கத்துக்கு போக ஆசைப்படுவீங்களான்னு நான் கேட்குறேன்.
ஒரு முறை இப்படி நடந்துச்சு. இருபதாம் நூற்றாண்டோட முற்பகுதியில் ஒரு மரபார்ந்த கிரேக்க தேவாலயம் இருந்துச்சு. அந்த தேவாலயத்தை சேர்ந்த ஒரு பிஷப் இருந்தார். மரபார்ந்த கிரேக்க மக்களுக்கு அவங்களுக்குன்னு தனி தேவாலயம் இருக்குது, அவங்களுக்குன்னு ஒரு போப் துருக்கியில் இருக்கிறாரு. இது உங்களுக்கு தெரியுமா? இந்த மரபு வழியை சேர்ந்த ஒரு பிஷப் இந்திய மெய்ஞானத்தை பற்றி நிறையா கேள்விப்பட்டிருந்தார். அவர் இந்தியாவுக்கு போக விரும்பினார். ஆனால் அவரால் போக முடியல.
Make it because
ஏன்னா அவர் அணிஞ்சிருந்த அங்கிக்கு அவர் சேவை செய்ய வேண்டியிருந்துச்சு.
that he wore, and after age,
அறுபது வயசுக்கு அப்புறம் அவர் ஓரளவுக்கு ஓய்வு பெற்றப்போ அவருக்கு வாய்ப்பு கிடைச்சி இந்தியாவுக்கு போனார். அவர் தென்னிந்தியாவில் நாங்கள் இருக்கிற இடத்துக்கிட்ட வந்தார்.
so he came near where we are, and uh,
ஒரு ஞானியை, ஒரு யோகியை அவர் சந்திக்க விரும்பினார். யாரோ ஒருத்தர் அவர்கிட்ட, இந்த மலை மேலே ஏறி போங்க, அங்கே ஒரு குகை கிட்ட ஒரு யோகி உட்காந்துருக்காரு, அவரை பாருங்கன்னு சொன்னார். நம்ம பிஷப்
went
பாதி மலைக்கு கஷ்டப்பட்டு மேலே ஏறி போனார். ஒரு குகைக்கு முன்னால் ஒரு முதியவர்
old man.
முகத்தில் மென்மையான புன்னகையோட கண்மூடி உட்கார்ந்துட்டு இருந்தார்.
So the bishop went.
Bishop அங்கே போய் சாஷ்டாங்கமாக வணங்கினார். அவருக்கு அது முடியாது, அவர் அதெல்லாம் செய்கிறவரும் இல்லை. ஆனால் நீங்கள் இந்தியாவுக்கு போனால் நீங்கள் இப்படி வணங்கணும்னு அவர்கிட்ட சொல்லியிருந்தாங்க. அவரும் அப்படி வணங்கினார். எழுந்திருக்கும் போது அவர் ரெண்டு கைகளையும் கால்களையும் பயன்படுத்தி எழுந்தார். யோகிக்கு இது வேடிக்கையாக தெரிஞ்சுது. இதுக்கு முன்னால் அவர் எங்கேயும் சாஷ்டாங்கமாக விழுந்ததில்லைன்னு தெரிஞ்சுது.
And uh,
அவர் புன்னகை செஞ்சார். அப்போ பிஷப் சொன்னார், இந்த மாதிரி நான் ஒரு பிஷப், நான் ரொம்ப காலம் தேவாலயத்தில் சேவை செஞ்சுருக்கேன். ஆனால் எனக்கு சில கேள்விகள் இருக்குது, நீங்கள் பதில் சொல்வீங்களா? யோகி புன்னகையோட சொல்கிறேன், எந்த கேள்வியானாலும் கேளுங்க அப்படின்னாரு. அப்போ பிஷப் இப்படி கேட்டார், வாழ்க்கைன்னா என்ன? அறுபது வயசில் வாழ்க்கைன்னா என்னன்னு கேட்குறாரு. அப்போ யோகி கண்களை மூடினாரு, ரொம்ப ஆனந்தமானார். அப்புறம் இப்படி சொன்னார்,
Life
வாழ்க்கைன்னா வசந்த கால தென்றல்ல வீசுகிற மல்லிகைப்பூ வாசம் மாதிரி.
on the spring breeze.
இதை சொல்கிறப்பவே அவரோட கண்ணில் இருந்து ஆனந்த கண்ணீர் வடிஞ்சுது. அதுக்கு பிஷப் சொன்னார், இல்லை இல்லை, எங்கே போப் எங்களுக்கு வாழ்க்கை முள்ளு மாதிரின்னு சொல்லியிருக்காரு, அதை நம்ம துறக்கணும்னு சொன்னார்.
And yet, symbolically,
அதுக்கு அடையாளமாக இயேசுவே முள் கிரீடத்தை அணிஞ்சாரு.
a crown of thorns. So,
நீங்கள் எப்படி இப்படி சொல்கிறீங்க? எங்கள் போப் வேறு விதமாக சொல்கிறாரு. யோகி அவரை பார்த்து புன்னகை செஞ்சு அது அவரோட வாழ்க்கை அப்படின்னாரு.
well, so,
நீங்கள் வாழ்க்கையில் என்ன செய்கிறீங்கன்றது நீங்கள் எங்கே இருக்கீங்க, நீங்கள் என்னவா இருக்கீங்கன்றதுனால இல்லை, அது நீங்கள் உருவாக்குறது தான் இல்லையா? நீங்கள் அதை உருவாக்க தேவையான செயல்முறையை உருவாக்கி இருக்கீங்களா? தேவையான அமைப்பை உருவாக்கி இருக்கீங்களா? அதுக்கு தேவையான மூலப்பொருட்களை உங்களுக்குள்ளே உருவாக்கி இருக்கீங்களா? வாழ்க்கை முள்ளா இல்லாமல் வசந்த கால தென்றல்ல வர்ற மல்லிகைப்பூ வாசத்தை போல இருக்க தேவையானதை உருவாக்கி இருக்கீங்களா? முள்ளா இருந்தால் நாம் அதை வெளியே பிடுங்கி எடுத்துடணும் இல்லையா?
isn't it so?